ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி நான்கு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தந்தையின் நேரடி குழந்தைகள்தான் இரட்டை பூஜைக்கு உரியவர்களாக ஆகிறார்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். முழு உலகத்துக்குள்ள கோடியில் சிலர் அப்படின்னு வர்ணிக்கப்பட்ட ஆத்மாக்கள் யார் தந்தையை அடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்க எவ்வளவு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. தெரிந்து கொள்ள மட்டுமில்லை, ஆனால் தெரிவதன் கூடவே யாரை அடைய வேண்டுமோ அவரை அடைந்தாகிடுச்சு. அந்த மாதிரி தந்தையின் மிக அன்பிற்குரிய சகயோகி குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து கொண்டிருந்தோம்னு சொல்கிறாங்க பாபா. பொதுவாக அனைத்து ஆத்மாக்களும் குழந்தைகள் தான், ஆனால் ஆத்மாக்கள் நீங்கள் நேரடி குழந்தைகள்னு சொல்கிறாங்க. நீங்கள் சிவவம்சி, பிரம்மா குமார் மற்றும் குமாரிகள். முழு உலகத்திலும் மற்ற ஆத்மாக்கள் தர்ம கஷேத்திரத்தில் மற்றும் ராஜ கஷேத்திரத்தில் மகனாக பெயர் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. தர்ம தந்தைகளாக ஆகியிருக்கிறாங்க. ஜெகத்குரு அப்படின்னு சொல்லிக்கொள்கிறவர்களாக ஆகியிருக்கிறாங்க. ஆனால் தாய் தந்தையின் உறவில் ஆன்மீக ஜென்மம் மற்றும் வளர்ப்பு யாருக்குமே பிராப்தி ஆவதில்லை. ஆன்மீக தாய் தந்தையின் அனுபவத்தை கனவுல கூட செய்யலை. மேலும் உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் மற்றும் பல கோடி மடங்கு அதிபதி ஆத்மாக்கள் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தாய் தந்தை மற்றும் அனைத்து உறவுகளின் அன்பு நினைவை பெறுவதற்கு பாத்திரமானவர்களாக ஆகியிருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் அன்பு நினைவு கிடைக்குது தான் இல்லையா? அன்பு நினைவு மட்டுமல்ல, ஆனால் சுயம் சர்வ சக்திவான் தந்தை குழந்தைகள் உங்களுடைய சேவகனாக ஆகி ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருக்கிறார். மிக அன்போடு தலையினுடைய கிரீடமாக்கி கண்களினுடைய மணியாக்கி உடன் அழைத்து செல்றார். அந்த மாதிரியான பாக்கியம் ஜெகத்குரு மற்றும் தர்ம தந்தைக்கு கூட கிடைக்காது. அந்த மாதிரி பாக்கியம் ஜெகத்குரு மற்றும் தர்ம தந்தைக்கு கூட கிடைக்காது. ஏன்னா உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் நேர் எதிரில் தந்தையினுடைய ஸ்ரீமத்தை பெறுறவங்க. தூண்டுதல் மூலமாகவோ மற்றும் உணர்வுகள் தொடுதல் மூலமாகவோ இல்லாமல் வாய் வழி பிறந்தவர்கள் நீங்கள். வாய் மூலமாக நேரடியாக கேட்குறீங்க. அந்த மாதிரியான பாக்கியம் வேறு எந்த ஆத்மாக்களுக்காவது இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பெரும்பான்மையான ஏழை பாரதவாசிகள் மற்றும் கள்ளம் கபடமற்ற ஆத்மாக்களுக்குத்தான் இருக்குது. யார் நாம் எப்பொழுதாவது தந்தையை சந்திக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாங்க. இந்த மாதிரியான உயர்ந்த பாக்கியம் அந்த மாதிரி நம்பிக்கை இழந்தவர்களுக்குத்தான் கிடைக்குது.
எப்போ நம்பிக்கை இழந்த யாரோ நம்பிக்கைக்கு உரியவர் ஆகிறார் மற்றும் அசம்பவம் சம்பவம் ஆகுது அப்படின்னா எவ்வளோ குஷி மற்றும் போதை ஏற்படுது. அந்த மாதிரியான தன்னுடைய பாக்கியம் எப்பொழுதும் நினைவில் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. முழு நாடகத்தினுள் மற்ற தர்மத்தின் ஆத்மாக்களை பாருங்க மற்றும் தன்னை பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வேற்றுமை இருக்கும். முதல் விஷயமாக நீங்கள் நேரடி குழந்தைகள் அப்படின்னு சொன்னோம். தாய் தந்தை மற்றும் அனைத்து உறவுகளின் சுகத்தை அனுபவம் செய்கிறவங்க. நேரடி குழந்தை ஆன காரணத்தினால உலக ராஜ்யத்தின் ஆஸ்தி சுலபமாக பிராப்தி ஆயிடுது. படைப்பின் தொடக்க காலம் சத்தியுகம், அதாவது சொர்க்கத்தின் சதோபிரதான சம்பூர்ண பிராப்தி ஆத்மாக்கள் உங்களுக்குத்தான் பிராப்தியாகுது. மேலும் அனைத்து ஆத்மாக்களும் வருவதே மத்திய காலத்தில்தான். உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களால் அனுபவிக்கப்பட்ட சுகம் மற்றும் ராஜ்யத்தை ரஜோ பிரதான ரூபத்தில் பிராப்தி செய்கிறாங்க. எப்படி ஆத்மாக்கள் உங்களுக்கு தர்மம் மற்றும் ராஜ்யம் இரண்டுமே பிராப்தி ஆகுது. ஆனால் மற்ற ஆத்மாக்களுக்கு தர்மம் இருக்குது அப்படின்னா ராஜ்யம் இல்லை, ராஜ்யம் இருக்குது அப்படின்னா தர்மம் இல்லை. ஏன்னா துவாபரயுகத்திலிருந்து தர்மம் மற்றும் ராஜ்யம் இரண்டின் தண்டு வேறு வேறாக ஆயிடுது. அதனுடைய அடையாளமாக முழு நாடகத்தினுள் இரட்டை கிரீடம் அணிந்தவங்க நீங்கள் மட்டும்தான். வேறு யாரையாவது பார்த்திருக்கிறீர்களா? இன்னும் விசேஷங்கள் இருக்குது. சம்பூர்ண பிராப்தி அப்படின்னா உடல், மனம், செல்வம், உறவு மற்றும் இயற்கையின் அனைத்து சுகம், இதில் ப பிராப்தி இல்லாத பொருள் ஒன்றும் கிடையாது. துக்கத்தினுடைய பெயர் அடையாளமே இல்லை. அந்த மாதிரி உயர்ந்த பிராப்தி வேறு எந்த ஆத்மாவுக்கும் பிராப்தி ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நேரடி குழந்தையான காரணத்தினால, உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் குழந்தை ஆன காரணத்தினால, பரம்பூஜ்ய தந்தையின் குழந்தையான காரணத்தினால நீங்கள் ஆத்மாக்களும் இரட்டை ரூபத்தில் பூஜை செய்யப்படுறீங்க. ஒன்று சாலி கிராமத்தின் ரூபத்தில், இன்னொன்று தேவி மற்றும் தேவதையினுடைய ரூபத்தில் நடக்குது. அந்த மாதிரி விதிபூர்வமான பூஜை தர்ம தந்தை மற்றும் எந்த ஒரு பெயர் புகழ்பெற்ற ஆத்மாவுக்கும் நடப்பதில்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க பாபு. ஏன்னா நீங்கள் நேரடி வம்சாவளிகள். நீங்கள் எவ்வளோ பாக்கியசாலிகள். சுயம் பகவான் உங்களுடைய பாக்கியத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஆகினால எப்பொழுதும் தன்னுடைய அந்த மாதிரியான பாக்கியத்தை நினைவில் வைங்க. பலகீனத்தினுடைய பாடலை பாடாதீங்க. பக்தர்கள் பலகீனத்தினுடைய பாடல் பாடுறாங்க மற்றும் குழந்தைகள் நீங்கள் பாக்கியத்தின் பாடலை பாடுறீங்க. ஆகவே நான் பக்தனா அல்லது குழந்தையா அப்படின்னு உங்களை நீங்களே கேளுங்க.
தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர்களுக்கு, நேரடியான தந்தையின் முதல் படைப்பிற்கு, அனைத்து சம்பந்தங்களின் சுகத்தின் அதிகாரிகளுக்கு, அனைத்து பிராப்தியின் அதிகாரிகள், ராஜ்ய பாக்கியத்தின் அதிகாரிகளுக்கு, இரட்டை பூஜைக்கு அதிகாரி மற்றும் தந்தையின் தலையின் கிரீடமாக இருப்பவர்களுக்கு, அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: ஒருவரின் பலம் மற்றும் ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கையின் ஆதாரத்தினால வெற்றியை அடையக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகுக. பாபா மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுகங்கிற வரதானம் கொடுக்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, ஒருவரின் மேல் பலம் மற்றும் ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கையின் ஆதாரத்தினால வெற்றி அடையணும், அப்போ மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் உண்மையான ஈடுபாட்டின் ஒருவரின் பலம் ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கையின் ஆதாரத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பொழுதும் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்குது, மேலும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஏன்னா உண்மையான ஈடுபாடு தடைகளை சுலபமாகவே முடிச்சிடும். எங்கே அனைத்து சக்திகள் நிறைந்த தந்தையின் துணை இருக்குதோ, அவர் மேல் முழுமையான நம்பிக்கை இருக்குதோ, அங்கு சிறு சிறு விஷயங்கள் அவையாகவே ஒன்றுமில்லை என்பது போல் முடிஞ்சிடும். அசம்பவமும் சம்பவமாகும். வெண்ணையிலிருந்து முடியை எடுப்பது மாதிரி அனைத்து விஷயங்களும் வெற்றி ஆகிடும். அப்படி தன்னை மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னு புரிஞ்சு வெற்றி சொரூபமானவராக ஆகிக்கொண்டே இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: கண்களில் தூய்மையினுடைய பொலிவு மற்றும் முகம் மூலம் தூய்மையினுடைய புன்முறுவல் இருக்கட்டும். இதுதான் உயர்ந்த பர்சனாலிட்டி, தனித்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. கண்களில் தூய்மையினுடைய பொலிவு மற்றும் முகம் மூலம் தூய்மையினுடைய புன்முறுவல் இருக்கணும். இதுதான் உயர்ந்த பர்சனாலிட்டி, அதாவது தனித்தன்மைன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.